Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி nethili meen kulambu. நல்லா தேங்காய் மாங்காய் எல்லாம் போட்டு ஒரு காரசாரமான குழம்புங்க. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெத்திலி மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். நல்லெண்ணெய், தேங்காய், மாங்காய், அரை கிலோ நெத்திலி மீன், சின்ன வெங்காயம் 100, பச்சை மிளகாய் 4, வெள்ளைப்பூடு 50, 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. 2 லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். கொத்தமல்லி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக சேர்க்குறத விட நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். மீன் குழம்புக்கு கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு ஜீரகம் பொரியட்டும். கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வெள்ளைப்பூடு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு, அதனால் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இந்த மசாலாவை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ நமக்கு மீன் குழம்போட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன்.
நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை இப்போ சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே மாங்காய் சேர்த்திங்கன்னா மாங்காய் கரைஞ்சிரும், அதனால தான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீன் சேர்த்துக்கலாம். நமக்கு நெத்திலி மீன் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால் நெத்திலி மீன் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் குழம்பு கொதிச்சா போதும். அப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிச்சிச்சுன்னா நமக்கு அந்த மீன் கரைஞ்சிரும். பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மீன் பாருங்கள், சூப்பராக வெந்திருக்குது. இப்போ மீன் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மீன் குழம்பு இட்லிக்கு ஒரு அல்டிமேட் காம்பினேஷன். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.